ஆண்டவனே, நெருப்புக்கு பயந்து தண்ணீர்ல குதிச்சவங்க கதி மாதிரி ஆயிடுச்சு. இந்த பணமும் பகட்டு எனக்கு வேண்டாம். இதையெல்லாம் நீதான் கொடுத்த, நீதான் என்னை காப்பாத்தன ஆண்டவனே. ஹலோ, இப்ப நான் யாரையும் பார்க்க முடியாதுன்னு சொல்லிடு.
சரி சார். இப்ப பாஸ் உங்களை பார்க்க முடியாதாம்.
அப்படியா?
ஹலோ, ஆ ஆ ஓ மிஸ்டர் தியாகராஜனா? நான் வரணுமா? கண்டிப்பா வரணுமா சார்? ஆல்ரைட் ஆல்ரைட், வர்றேன் வர்றேன். ஆ,
ஐயா, என்னய்யா மறுபடியும் அந்த ஓலை வந்துருச்சா? ஐயா தைரியமா இருங்க ஐயா, நம்ம பக்கம் நியாயம் இருக்கிற போது எதுக்கு ஐயா பயப்படணும்? எதுக்கு பயப்படணும்?
அப்பா, என்னப்பா உடம்புக்கு?
ஒண்ணும் இல்லம்மா, லேசா நெஞ்சு வலி. டாக்டர் வந்தா சரியா போயிடும்.
டாக்டர் வந்தா இந்த வலி நீங்காதம்மா. இந்த கடிதம் வராம இருந்தா வலி நீங்க.
ராமையா,
மன்னிச்சுங்க ஐயா. ஐயா, பெத்த மகள்கிட்ட எத்தனை நாளைக்கு இதை மறைக்க முடியும் ஐயா?
கடிதமா? யாருப்பா எழுதுற?
ஒரு சண்டாள விரோதி.
அப்பாவுக்கு கூடவா விரோதிங்க இருக்காங்க?
நேத்து வரைக்கும் நண்பனா இருந்தவன் தான் அம்மா இன்னைக்கு இருக்கிற விரோதி.
ராமையா, நீ சும்மா இருக்க மாட்டியா?
அப்பா, என்கிட்ட நீங்க எதையோ மறைக்கிறீங்க. பெத்தவங்க கிட்ட பிள்ளைங்க பயப்படலாம், பிள்ளைங்க கிட்ட பெத்தவங்க எதுக்காக பயப்படணும்?
சின்னம்மா, இதெல்லாம் சர்க்கார் சமாச்சாரம். ஐயா செய்யாத தப்ப வச்சு ஒருத்த மிரட்டுறான். அவன் கேட்கறத கொடுக்கலன்னா ஐயாவை மாட்டி வச்சிருவான். ஏன் ஜெயிலு கூட போக முடியாது செஞ்சிடுவாம்மா.
என்னப்பா அது? என்கிட்ட சொல்றதுனால உங்க மனசு வேதனைப்படுன்னு சொல்லாதீங்க. ஆனா என்னன்னு தெரியற வரைக்கும் என்னால நிம்மதியாவே இருக்க முடியாது.
இல்லம்மா, சொல்றேன். நான் முன்ன சர்க்கார்ல இன்ஜினியரா இருந்தப்போ என்கிட்ட ஒரு டைபிஸ்ட் இருந்தான். நான் அவனை ரொம்ப நல்லவன்னு நம்பி இருந்தேன். அந்த நம்பிக்கையில அவன் கொடுக்குற லெட்டரையெல்லாம் நான் படிச்சு பார்க்காமலே கூட கையெழுத்து போட்டுடுவோம்மா.
கையெழுத்து போட்ட பேப்பருங்க அவங்கிட்டே இருக்காப்பா.
நான் சம்பாதிச்ச நல்ல பேரை நாசமாக்குற அளவுக்கு பொய் தஸ்தாவேஜ் தயாரிச்சு என்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டாம்மா.
நம்ம தலையெழுத்தைய மாத்திட முடியும். இதுக்கு நீங்க பயப்படவே வேண்டாமே. அந்த லெட்டர் கொடுங்க, அதுக்கு என்ன செய்யணுமோ அதை நானே செய்யறேன்.
உன்னால ஒண்ணும் செய்ய முடியாதும்மா.
ஆரம்பம்னு வந்துட்டா அதுக்கு ஒரு முடிவு வந்துதான் தீரும். நீங்க போய் ரெஸ்ட் எடுத்துங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஐயோ ராதா, சொன்னா கேட்க மாட்டேங்கிறியம்மா.
அப்பாவை கூட்டிட்டு போ.
நல்லதம்மா.
அதே அம்பளம், அதே மாதிரி கடிதம், இதையும் அசோக் தான் எழுதிருக்கணும்.
சார் சார்
வாங்க ஐயா. ஐயா உள்ளே இருக்காரு, வாங்க போகலாம். ஐயா வந்திருக்காங்க.
வாங்க தம்பி.
இருக்கட்டும் இருக்கட்டும். என்னங்க இது, ஏன் ஒரு மாதிரியா இருக்கிறீங்க? உங்களுக்கு என்ன உடம்புக்கு?
உடம்பு ஒண்ணும் இல்லை, மனசுதான் சரியில்லை.
என்னங்க இது, இந்த வயசுல மனசை போட்டு இப்படி அலட்டிக்கலாமா? நிம்மதியா இருங்க, எல்லாம் சரியா போயிடும்.
மிஸ்டர், அப்பா ரெஸ்ட் எடுத்துக்கிட்டோம், நாம பேசலாம் வாங்க.
கொஞ்ச நேரம் தூங்க, நான் வர்றேன்.
புள்ளையும் கிள்ளி விட்டுட்டு தொட்டில் ஆட்டுற மாதிரி அப்பாவுக்கு மிரட்டல் கடிதம் எழுதி அவரை துடிக்க வச்சுட்டு இப்ப வீட்டுக்கே வந்து அவர் சுகத்தை விசாரிக்கிறீங்களா?
ராதா, ராதா, நான் என்ன
மிஸ்டர், இவ்வளவு காலமா அப்பாவை மிரட்டி காரியத்தை சாதிக்க முடியலன்னு தானே அன்னைக்கு எனக்கு ஒரு கடிதம் எழுதுனீங்க.
ராதா, தயவு செய்து நான் சொல்றத.
நான் சொல்றேன், உங்களுக்கு நான் வேணும், எனக்கு எங்க அப்பாவோட நிம்மதி வேணும். எந்த பெண்ணும் வாய் விட்டு சொல்ல முடியாத வார்த்தையை நான் வெக்கத்தை விட்டு சொல்றேன். நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
ராதா,
ஆச்சரியப்படாதீங்க, எல்லா வகையிலையும் நான் உங்களை வெறுத்தேன். எங்க அப்பாவுக்கு நிம்மதி கொடுக்க முடியும்னு எழுதுனீங்களே, அதுக்காகத்தான் நான் இந்த முடிவுக்கு வந்தேன். அப்பா கிட்ட இப்பவே சொல்லி நம்ம கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
வா ராதா.
அதான் வந்துட்டேனே.
ராதா, பால் தந்தா பகை நீங்கும்னு சொல்லுவாங்க. நமக்குள்ள ஏதாவது மனக்கசப்பு இருந்தாலும் அது இந்த நிமிஷமே போயிடட்டும். பழம் கொடுத்தா புது உறவு பலப்படும்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு நமக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த உறவு என்னைக்கு நிலைச்சு நிக்கட்டும்.
என் வாக்க நான் நிறைவேற்றிட்டேன். உங்க விருப்பப்படியே நான் உங்களுக்கு சொந்தமும் ஆயிட்டேன். இப்போ உங்க வாக்க நிறைவேற்றுங்க. எங்க அப்பாவை வாட்டி வதைக்கிற அந்த பத்திரத்தை என்கிட்ட கொடுங்க.
பத்திரமா?
ஆமா, அதுக்குள்ள மறந்தாச்சா?
பொழுது விடியட்டும்.
பொழுது விடியறதும் விடியாததும் அவன் கையில இருக்கு, பத்திரம் உங்க கையில இருக்கு. ஊர் உலகத்துக்கு முன்னால நம்ம கல்யாணம் சாஸ்திரப்படி நடந்தாலும் இது முழுக்க முழுக்க ஒரு வியாபாரம். எங்க அப்பாவோட விலை மதிக்க முடியாத நிம்மதிக்கு என்னையே நான் விலையா கொடுத்துட்டேன். பொருளை கொடுத்துட்டு தான் விலைய கேட்பாங்க. நான் விலைய கொடுத்துட்டு பொருளை கேட்கிறேன்.
என்ன ராதா, என்னது? நீ எதை கேட்கிற? ராதா,
எங்கேயோ மறைச்சு வச்சுட்டு தேடுற மாதிரி நடிக்கிறீங்களா? இத நீங்க தானே எழுதுனீங்க. எந்த தைரியத்துல எழுதுனீங்க? நான் கேட்டதை கொடுக்கலன்னா என் முடிவை நானே தேடிக்குவேன்.
ராதா, அவசரப்பட்டு எதையும் செஞ்சிடாத. அதை நான் எப்படியாவது கொண்டு வந்து கொடுத்துடுறேன்.
சாபத்து கோழி ஒன்று கூவும் வரைக்கும், வானத்து விடி வெள்ளி தோன்றும் வரைக்கும், வெள்ளத்தில் வெள்ளமேன பின்னி கிடப்போம். மிச்சத்தை நாளைக்கென்று சொல்லி முடிப்போம். பெண் புத்தி சிறிது, உன் சக்தி பெரிது, நான் பக்தி தரலாம், நீ முக்தி பெறலாம். இந்த உலகத்தில் பறந்து வா, இந்த உலகத்தை மறந்து போ. பூவை சிரிப்பினை அறிந்து வா, போதை மயக்கத்தை புரிந்து வா. கட்டில் கொண்டு கைகள் ரெண்டில் கட்டுப்பட்டு கன்னம் தொட்டு முத்தம் விட்டு முத்தம் விட்டு மோகம் என்னும் வட்டமிடலாம். இந்த உலகத்தில் பறந்து வா, இந்த உலகத்தை மறந்து போ.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னால வர எங்க அப்பாவுக்கு அன்பு மகளா மட்டும்தான் இருந்தேன். இனிமே நான் உங்க மனைவி.
ராதா, ஏன் ராதா அழகு? அதான் நீ கேட்டதை நான் கொண்டு வந்து கொடுத்துட்டேனே.
ஆமா, நம்ம வாழ்க்கை தொடங்குறதுக்கு முன்னால இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன்.
என்னது?
ஒரு காலத்துல நானும் சேகரும் காதலர்கள். காதல்னா மனமிட்டு பழகினோம். வேண்டாத கற்பனையெல்லாம் செய்துகிட்டு வாய் விட்டு பேசணும். இதை தவிர வேற எந்த தவறையும் நாங்க மனசார கூட நினைச்சது.
ராதா, இப்ப எதுக்கு அந்த பழைய கதை?
மத்தவங்க நினைப்பு மனசுல வச்சுக்கிட்டு கொண்டவரோட வாழ்ந்துகிட்டு இருந்தா கணவனுக்கும் கடவுளுக்கும் துரோகம் செஞ்சவளாயிடுவேன்.
அப்போ நீ சேகர மறந்துட்டியா?
மறந்துட்டேன். நல்லவராய் இருந்த சேகரை நான் எப்பவோ மறந்துட்டேன். கொள்ளக்கார சேகரை இன்னும் கொஞ்ச நாள்ல நான் மறந்துடுவேன்.
சந்தோஷம்.
தன் மனைவி ஒருத்தனை காதலிச்சான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அவளை கொல்லாம உயிரோட விட்டு வச்சிருக்கிற கணவன் நீங்க ஒருத்தர் தான்.
கணவன் கிட்டேயே தன் கடந்த கால காதலை சொன்ன மனைவி நீ ராதா. ஆமா, இதையெல்லாம் நீ ஏன் என்கிட்ட இப்ப சொன்ன? இப்படி எல்லாம் சொன்னா நான் கோபத்துல கொதிச்சிடுவேன், உன்னை தள்ளி வச்சிடுவேன்னு சொன்னியா?
இல்ல,
தான் கொலை செய்த ரகசியத்தை கூட ஒரு மனைவி தன் கணவன் கிட்ட சொல்லிடுவா. ஆனா தான் காதலிச்ச ரகசியத்தை மட்டும் சொல்லவே மாட்டான்.
நான் சொன்னது
உங்க அப்பாவுக்கு செய்யற தியாகமா நினைச்சு தாலி கட்ட கழுத்தை நீட்டிட்டு இப்படி எல்லாம் சொன்னா நாம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ முடியாத நிலைமை உண்டாயிடும்னு நினைக்கிறேன் இல்லையா? கடவுளுக்கு துரோகம் செய்யக்கூடாதுன்னு சொன்னீங்க. அந்த கடவுள் மேல ஆணையா கேட்கிறேன், உன்னால என்ன மனப்பூர்வமா காதலிக்க முடியுமா?
சேகரை நீ எவ்வளவோ அன்போட பார்த்திருப்ப. அந்த அன்புல ஆயிரத்துல ஒரு பங்கையாவது உன் பார்வையில காட்ட முடியுமா? என் முகத்தை பார்த்து சொல்லு ராதா.
முயற்சிக்கிறேன், என்னால முடியும். கொஞ்ச நாள்ல எல்லாமே முடிஞ்சிடும்.
ராதா, கல்யாண சடங்கு நம்ம கைகளைத்தான் ஒண்ணு சேர்த்திருக்கு, உள்ளங்களை ஒண்ணு சேர்க்கல. என்னைக்கு நீ என்ன காதலோட பார்க்கிறியோ அன்னைக்கு நாம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து வாழலாம்.